கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீத புஸ்தகமும் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். செய்தியின் தலைப்பு தெளிந்த புத்தி. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, வேதம் எவ்விதமாக சொல்லுகிறது? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார். அல்லேலூயா. நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை எவ்விதமாக காண வேண்டும், நம்முடைய இருதயம் எவ்விதமாக இருக்க வேண்டும் என்று ஆர்வம் உள்ளவராய் இருக்கிறார். எனவே அவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் நீ மக மன மகிழ்ச்சியாயிரு, என்னிடத்தில் நீ சந்தோஷமாயிரு, அப்போது நான் உன்னுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நான் அருளி செய்வேன் என்று வேதம் கூறுகிறது. மன மகிழ்ச்சி நல்ல மருந்து என்று. எனக்கு அருமையானவர்களே, மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது எந்த மருந்தும் தேவைப்படாது. அது ஒரு நல்ல மருந்து என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருந்தால் நிச்சயம் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. பொதுவான மனிதர்கள் நம் முகத்தை கண்டு அவர்கள் கண்டுபிடிக்க முடியும், கவனிக்க முடியும், கவனிக்க கணிக்கவும் முடியும். சிரித்து கொண்டே இருந்தால் பரவாயில்லை, இவர் ஜாலியாக இருக்கிறார், சந்தோஷமாக இருக்கிறார் என்று மனிதர்கள் கூறுவார்கள். ஆனால் நம்முடைய அடிமனதில் உள்ள துயரம், விருப்பம், கவலை யாருக்குமே தெரியாது. எனக்கு அருமையானவர்களே, வேதம் கூறுகிறது, இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும், அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையானான் என்று நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இருதயத்துக்குள்ளே தான் தெரியும் நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது, எப்படி என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்று இங்கே விளக்கமாய் சாலமோன் ஞானி சொல்லுகிறார். தேவனோ இருதயத்தின் அடி ஆழத்தை கவனிக்கிறவராயிருக்கிறார். எனவே வேதத்தில் நாம் வாசிக்கும்போது மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ உள்ளத்தின் ஆழத்தை பார்க்கிறார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, யாரும் இல்லாத நேரங்களில் நீங்கள் அழுவதும் துயரத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவே அன்னாளைப் போல தேவனிடத்தில் உங்கள் மனவேதனையை, விருப்பத்தை கொட்டிவிடுங்கள். அன்னாளை பார்த்து ஏலி இவ்விதமாக சொல்லுகிறார், சமாதானத்தோடு போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவாராக என்று சொல்வதை ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அடுத்து பார்க்கிறோம் பதினெட்டாம் வசனத்தில், அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருந்ததில்லை என்று வேதம் கூறுகிறது. ஏனெனில் ஏலி மூலமாய் வந்த தேவ வார்த்தையை அவள் விசுவசித்தாள். எனக்கு அருமையான தேவச்சனமே, தேவன் நமக்கு சொன்ன வார்த்தையை விசுவசித்தால் நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். ரோமருக்கு எழுதிய நிருபம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் வாசிக்கும் போது விசுவாசத்தால் என்று பார்க்கிறோம். விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்று கூறப்பட்டிருக்குது. எனக்கு அருமையானவர்களே, அன்னாளி ஏலி மூலமாக சொல்லப்பட்ட தேவனுடைய வார்த்தையை விசுவசித்தபடியால் அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை என்று வேதம் கூறுகிறது. தேவனை விசுவசிக்க ஆரம்பித்து விட்டால் நமக்குள் எந்தவித குழப்பமோ அல்லது பயமோ கசப்போ உண்டாகாது. காரணம், நாம் விசுவசிக்கும் தேவன் நம்மை சந்தோஷத்துடன் வழிநடத்துவார் என்று நமக்கு தெரியாத நிமித்தமாக இப்படி நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே தேவனை நாம் விசுவசிக்க ஆரம்பித்து விட்டால் நமக்குள் எல்லாவித சந்தோஷமும் சமாதானமும் வந்துவிடும்.
இதை அனுபவித்து தான் கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாய் இருப்பது நல்லது என்று சங்கீதக்காரர் சொல்வதை பார்க்கிறோம். சந்தோஷத்துடன் விசுவாசிக்கும் போது இருதய விருப்பங்களை தேவன் நிறைவேற்றுவார். கண்டிப்பாய் உங்களுடைய மன விருப்பத்தையும் அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். எனவே கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிருங்கள். அவர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருளி செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.